திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போ மதுவுக்கு எதிரான போராட்டங்கள் மாநாடு ஒன்று நடத்துறதா அறிவிச்சிருக்கிறாரு. அதுக்கு வந்து அதிமுகவுக்கு அழைப்பு விதிச்சிருக்கிறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இப்போ பெரிய பேசுபொருளாக இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
என்ன தவறு இருக்கு? ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகள் அப்படியே நீர்த்து போகாமல் அப்படியே பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கா? பெரியாருடைய சிந்தனைகள் அப்படியே திமுக அப்படியே கடைப்பிடிக்குதா?
இந்த கூட்டணியில இருந்துகிட்டே வந்து இப்போ எதிர்கட்சிக்கு அழைப்பு விதிக்கிற மாதிரியான ஒரு விஷயம்
அப்படி தான் பேசுவார். திருமாவளவன் என்கிற ஒப்பற்ற தலைவர், தமிழ்நாட்டில் உயர்ந்த தலைவர். ஏன் நான் அதை சொல்கிறேன், நான் வக்காலத்து வாங்கலை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருந்து கொண்டே 17 முறை இதுவரை அந்த கூட்டணிக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருக்கிறார். தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
மகளிர் மது ஒழிப்பு மற்றும் இது சாதாரண விஷயம் இல்லை. எப்படி யோசிச்சிருக்கிறாங்கன்னு தெரியுமா அந்த மாநாடை? மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு.
போதைப் பொருள்.
எவனுக்கும் இங்கே அறிவு இல்லை. எங்க எவனாவது ஒரு மாநாடை கூட்ட சொல்லுங்க பார்ப்போம், எவனாவது ஒருத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லுங்க பார்ப்போம். இதுக்கு எதிராக ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஏன் திருமாவளவனுக்கு இவ்வளவு அக்கறை சொல்லவா? அன்றாடங்காட்சிக்கு மக்கள் தினந்தோறும் 200க்கும் 300க்கும் கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம். அந்த 200ஐயும் 300ஐயும் கொண்டே குடிச்சுவிட்டு இப்படி செத்து போறாங்கிற அந்த மக்களுடைய மன அழுத்தம் மக்களிலிருந்து பார்க்கிறார் திருமாவளவன். நான் பார்த்தேன், கள்ளக்குறிச்சியில் நான் நிற்கிற போது எந்த ஒரு தலைவனும் செய்யாத செயலுங்க. 3 நாட்கள் இரவும் பகலுமாக ஒரு தலைவன் கட்டில் போட்டு படுத்துக்கிட்டு அங்கேயே ஒவ்வொரு இலவு வீட்டுக்கும் போய் 10,000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு அந்த மக்களோடு மக்களாக அப்படியே தூக்கிட்டு ஓடுவாங்க. நான் அந்த வீடியோ வேணா தரவா? அந்த பிரேதத்தை எடுத்து கொண்டு போய் கோமுகி நதிக்கரையில் ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் 29 பிணங்கள் எரிக்கப்பட்ட நிகழ்ச்சியை கண்மூடா நாங்கள்லாம் பார்த்தோம். எழுச்சி தமிழர் பார்த்தார். எவ்வளவு வேதனை இருக்கும், எவ்வளவு அந்த இதயம் புலங்காகிதம் அடைஞ்சிருக்கும், யோசிச்சு பாருங்க நீங்க. அங்கே இறந்தவர்களில் அடித்தட்டு மக்கள் தான் கூடுதல். அரசாங்கம் வந்து 68 பேரை இதுவரை அறிவிச்சிருக்கு. நான் சொல்றேன், குற்றச்சாட்டு வைக்கிற அரசு மேல 79 பேர் பலியாகி இருக்கிறார்கள். 11 பேருக்கு 10-10 லட்சம் கொடுக்கவே இல்லை. வேணா வாரிகளை கேமரா எடுத்துட்டு வாங்க, நான் அந்த மக்களை பேச வைக்கிறேன். அந்த 11 பேர் வீட்டையும் நான் கொண்டே காட்டுறேன். 11 பேருக்கு 5 பைசா கொடுக்கல. சாராயம் செத்து தான் செத்தான் குடிச்சு. அப்ப இந்த மாநாடு தேவைப்படுகிறது. அவர் அழகா சொன்னார், மதவாதிகளோ சாதியவாதிகளோ அல்லாத இயக்கங்களை சார்ந்தவர்கள் இந்த மாநாட்டிற்கு அழைக்கப்படுவார்கள். எவ்வளவு தெளிவான சிந்தனை. இன்னொரு சிந்தனையும் அண்ணன் சொல்லியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். மதுவை ஒழிப்பதற்கு ஆதரவு இயக்கங்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும்.
அதை அண்ணன் அறிவிக்கணும்னு நான் சொல்றேன்.
கல்லையும் கூட நாங்க வந்து அனுமதிக்க மாட்டோம் அப்படி கல்லுக்கு எதிராகவும் ஒரு விஷயம்.
எதுக்கு கல்லு? குடிச்சுதான் வாழணுமா? கொரோனாவில் எவன் குடிச்சான்? செத்தா போயிட்டாங்க. குடிச்சவெல்லாம் நல்லா இருக்கேன், குடிக்காதவன் தான் செத்து போனான். இதான் வரலாறு. அதுக்காக குடிக்கிறான்னு நான் சொல்ல வரல. ஏன்னா இந்த மண்ணில் இந்த மக்களை மடமையாக்கியதே, உணர்வற்ற அற்றவர்களாக மாற்றியதே இந்த போதை சாராய பொருட்கள் தான். எத்தியார் குப்பத்தில் 22 பேர் சாகும்போது இந்த அரசுக்கு எச்சரிக்கை சொன்னோம். நான் சொல்லியிருக்கேன், மாண்டு போன மகத்தான அந்த மனிதர்களுடைய கல்லறையில் நின்று கண்கலங்க கடற்கரை ஓரத்தில் நின்று கதறினேன். மக்களை காப்பாற்றுங்கள் இந்த அரசுகள். ஒரு வருஷம் கூட ஆகலை, எத்தியார் குப்பத்தை முடிச்சு ஒரு வருஷத்துக்குள்ள கருணாபுரத்தில் யோசிக்க முடியாத மரணங்கள். அதனால தான் கள்ளக்குறிச்சியிலே அறிவிச்சிருக்கிறாங்க. அதிமுகவிற்கு அழைப்பு என்ன இப்போ யாருக்கு இடிக்குது? நான் சொல்றேன், விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாபங்களை தாங்கி தாங்கி வருகிறது. ஈழத்தில் ஏற்பட்ட இனப்படுகொலையினுடைய வழிகளை சுமந்தார் திருமாவளவன். செய்த குற்றத்திற்காக பழியை தன் மீது போட்டுக் கொண்டார். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசில் ஏற்பட்டிருக்கிற கனியாமூர் பள்ளி ஸ்ரீமதியினுடைய மரணம், கொச்சையான மரணம், கேவலமான மரணம், அருவருக்கத்தக்க மரணம் உள்வாங்கி கொண்டு இந்த அரசுக்கு எதிராக கள்ளக்குறிச்சியிலேயே 10,000த்திற்கும் மேற்பட்டவர்களை திரட்டி போராட்டம் நடத்தினார். வேங்க வயலில் இன்னும் அந்த நீர்த்தேக்க தொட்டியில் மலம் நாறிக்கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் 2 அமைச்சர்கள் அந்த மாவட்டத்துக்கு தெரியுமா உங்களுக்கு? சிவமையநாதன் ஒருத்தர், ரகுபதினு ஒருத்தர், சட்டத்துறை அமைச்சராக இருக்கிற ஒருவருடைய சொந்த மாவட்டம். கேவலமா இல்லை? வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? ஏய், வேங்க வயலில் பீய கலந்தவனை ஒருத்தரை கூட கைது பண்ணல இன்னைக்கு வர. கரைச்சவனை கைது பண்றதை விட்டுட்டு பேண்டவனுடைய பீய போய் எடுத்து சோதனை பண்ணிட்டு இருக்கேன் அந்த அரசு. கேவலமா இல்லையா? அள்ளி கொண்டே கரைச்சான் மேல. அங்க என்ன தெரியுமா நடந்துச்சு? வேங்கவயல் நீர்த்தேக்க தொட்டியை கழுவி விடுறோம்னு அதிகாரிகளே கழுவி சுத்தப்படுத்தி விட்டாங்க. அப்புறம் எப்படி அந்த தண்ணியை சோதனை பண்ணுவீங்க? பிழை எங்க இருக்குதுன்னு தெரியுதா? காவல்துறை அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் இணைந்து அந்த நீர்த்தேக்க தொட்டியில் இருந்த தண்ணீரை உடனடியாக அப்புறப்படுத்தி முடித்து விட்டார்கள். அது பிறகு நல்ல தண்ணி விட்டு கழுவி விட்டான். ஒரு தவறை மறைப்பதற்கு முழு முதற் காரணமே இந்த அரசும் அரசியலும் தான் என்பதற்கு எடுத்துக்காட்டு வேங்கவயல். அதையும் அண்ணன் திருமாவளவன் தாங்கி கொண்டுதான் களத்திலே நின்றார். நிறைய பேர் பேசுவான், நீங்கள் வேங்கவயலுக்கு சென்றதுண்டா? ஏன்டா அவர் செல்லணும், நீ என்னடா பண்ற? சொன்னவன் எங்கே போனான்? சொன்னவனுக்கு இந்த நாடு உரிமை இல்லையா? கேள்வி கேட்கிறான திருமாவளவனை பார்த்து அவங்களுக்கு உரிமை இல்லையா? வேங்க வயல்ல போய் நீ போராடு, நீ பேச, அவர் தான் போகணுமா?
ஏன்னா உன்னுடைய பார்வை குற்றமாக இருக்கிறது. திருமாவளவன் என்கிற சேரிக்காரன் சேரிக்கு போகல அப்படின்னு சொல்ல வரான். இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன் மத்தவன் போகல? மற்றவனுக்கெல்லாம் அது மக்கள் இல்லையா? அப்ப ஓட்டு கேட்டு மட்டும் போறா? அது எந்த அத்தியாயத்துல போறீங்க? அவர் மட்டும்தான் போகணும். ஆனால் அவர் 3 நாட்களாக அந்த மண்ணிலே கிடந்தார். 30ஆம் தேதி நடக்குது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். 1ஆம் தேதி புதுக்கோட்டையில் நடத்துறாரா, கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு மேல திரட்டி. அங்கே மருத்துவ முகாம் நடக்குது, வேங்கவே இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வீட்டிற்கு ஒரு மூட்டை அரிசி, அவர்களுக்கான அன்றாட தேவைகளுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொண்டு கொடுக்கணும். இதெல்லாம் அற்பர்களுக்கு தெரியுமா? நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அல்ல, நான் ஒரு தமிழ் தேசியவாதி. ஆனால் அந்த பார்வையில் நான் பார்க்கிறேன்.
இல்லை, இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த விசச்சாராய மரணத்தின் போது அதிமுகவினர் வந்து உண்ணாவிரதம்லாம் இருந்தாங்க. அப்போ கூட இப்போ பல கட்சியினர் போயிட்டு அவங்களுக்கு ஆதரவுலாம் தெரிவித்த மாதிரி இந்த விஷயத்தை பார்க்கணுமா? இல்லை வந்து திமுக அரசின் மீது உள்ள ஒரு விரக்தி தான் இப்போ VCK தலைவர் இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாரு, அதிமுகவை அழைச்சிருக்கிறாருன்னு பார்க்கணுமா?
இல்லை, அதை அப்படி நீங்கள் இதை அரசியலாக பார்க்க வேண்டாம். ஒரு சமூக நோக்கத்தோடு இந்த மக்களுடைய வாழ்வியலை காப்பாற்றுகிற எவரும் விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அது மட்டுமல்ல, இந்த மாநாட்டில் அண்ணன் அவர்களுக்கு மெத்தப்பணிவோடு நமது வலையொலித்தளத்தின் வாயிலாக சொல்லுகிறேன், சாராய ஒழிப்பிற்காக தன்னையே தியாகம் செய்த கலிங்கப்பட்டியினுடைய மண்ணிலே போராடி மாண்டு போன புரட்சி புயல் வைகோ அவர்களுடைய தாயாரை நினைவுபடுத்துகிற விதத்தில் அவர் பெயரில் அந்த மகளிர் மாநாட்டில் நினைவு பரிசை கொடுக்க வேண்டும். அதை விட இன்னொன்று இருக்கு, பெருமாள் என்கிற ஒரு சாராய ஒழிப்பு போராளி இந்த மண்ணிலே களமாடி இறந்து போயிருக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? அவருடைய நினைவை போற்றுகிற வகையிலும் இந்த மாநாட்டில் அவருடைய படத்தையும் வைகோ அவர்களுடைய தாயார் மாரியம்மாளுடைய படத்தையும் அந்த மாபெரும் மாநாட்டில் அழகுபடுத்தி ஆயிரக்கணக்கான மக்களிடத்திலே அந்த 2 பேருடைய புகைப்படங்களையும் கொண்டு போய் சேருங்கள். அவர்கள்தான் இந்த மண்ணிற்கு மதுவை ஒழிப்பதற்காக இந்த மண்ணில் தியாகம் செய்த அர்ப்பணிப்பு மிக்க மனித நேயர்கள். அண்ணனுக்கு இதெல்லாம் நான் வந்து நினைவூட்டணும்னு சொல்கிறேன்.
இது இப்போ அவரோட அறிவிப்பை வந்து நீங்கள் அரசியல் ஆக்காதீங்க அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்றீங்க.
கண்டிப்பாக இல்லை, இதே
ஆனால் வந்து இப்போ இந்த அறிவிப்புங்கிறது வந்து ஒரு கூட்டணியில நம்ம இருக்கிறோம், திமுகவோட தான் கூட்டணியில் இருக்கோம், திமுக ஆளுது. அப்போ வந்து இந்த அறிவிப்புங்கிறது வந்து சரி சரி மக்களுக்கான ஒரு மாநாடுன்னு வச்சுப்போம், போராட்டம்னு வச்சுப்போம். ஆனா இந்த கூட்டணியின் விரிசல் அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாகுதோ இல்லை வந்து அப்படிதான் நடக்குதோங்கிற மாதிரியான தானே மக்களுக்கு வந்து புரிஞ்சுப்பாங்க. இல்லை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் இதை?
இல்லை, மக்கள் புரிஞ்சுக்கிற இடத்துல வந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ இந்த ஆட்சி சரியில்லை, திருமா அவர்கள் எடுக்கிற முடிவு சரியாக இருக்கிறது என்று அர்த்தம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ கூட்டணி விரிசல், கூட்டணி விரிசல், ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
காலையில் உதயநிதிக்கிட்ட கேட்குறாங்க, அது அந்த கட்சியினுடைய விருப்பம்னு சொல்லிட்டு போயிட்டார் ஒரே வார்த்தையில்.
அது அவங்க விருப்பம், அவங்க சொல்லிப்பாங்க, அவங்க கிட்ட கேளுங்க அப்படிங்கிறாரு.
புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு உறுத்த ஆரம்பிச்சிருச்சு, இங்கே வேறு மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை நான் சந்தித்தேன். அவர் மது ஒழிப்பு மற்றும் இந்த போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டிற்காக மண்டல வாரியாக மகளிரை சந்திப்பதற்கு கிளம்பி கொண்டிருந்தார். வாழ்த்து தெரிவித்து அனுப்பி வைத்தவனை நானும் ஒருவன். ஆகையால் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். அவர் இன்னும் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். நாங்கள் எந்த அரசியல் தலைவர்களையும் இதுவரை அழைப்பதாக தோன்றலை, இனிமே நாங்கள் அழைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்ளுவோம். முதன் முதலாக இந்த தேசத்தில், இந்த நாட்டில் மிகப்பெரிய சக்தியாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற அவருடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியது என்பது அரசியல் நாகரிகம். ஏதோ ஒரு சில பேர் வேணால் வேறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கலாம். மதவாத சக்திகளையும் சாதியவாத சக்திகளையும் நான் அழைக்க மாட்டேன் என்பது இப்பொழுது யாரை சொல்லுகிறார் என்பது தெளிவாக அவர் கொண்ட கொள்கையில் எடுத்துக்கொண்ட லட்சியத்தில் சரியாக இருக்கிறார் என்ற அர்த்தம். ஆகையால் இதை அரசியலாக்க வேண்டாம். மக்கள் அனைவரும் அரசியல் படித்து கொண்டிருக்கிறார்கள். அடித்தட்டு மக்கள் அண்ணன் திருமாவளவனுடைய அரசியல் நோக்கத்தை படித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இந்த விஷயத்தை தமிழ்நாடு அரசுக்கு வேணால் புளியை கரைக்கலாம், திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு புளியை கரைக்கணும்.
இந்த பாஜகவுமே கூட இப்போ மதுக்கு எதிராக நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க.
அதெல்லாம் இங்கே பாருங்க,
நீங்க ஏன் மதுக்கு எதிரான பொழுது மதத்தை ஏன் கொண்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க.
ஏன் குஜராத்தில் மது இல்லையா? காந்தி பிறந்த புண்ணிய தேசம் குஜராத்தில் மது கள்ளச்சாராயம் இல்லையா? நீங்கள் அங்கே வந்து ஒயின் ஷாப் தான் இல்லை, கள்ளச்சாராயம் இருக்குது. அதை ஒழிச்சுப்புட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். நீங்கள் ஆளுகிற அத்தனை மாநிலத்திலையும் மதுபான கடைகள் இயங்குது. அதனால தான் அவர் என்ன சொல்கிறார் திருமாவளவன், இந்தியா முழுவதும் இதை ஒரு கொள்கை சித்தாந்தத்தோடு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் மது ஒழிப்பை அப்படிங்கிற அழகான ஒரு செய்தியை இந்தியா முழுக்க கொண்டு வர வேண்டும் என்றுதான் அவர் ஆசைப்படுகிறார். அதுதான் இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய தலைமை பண்புக்கான அடையாளம். அவர் தமிழ்நாட்டு அரசியலெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டாங்க அண்ணன். அவர் இந்தியாவை குறிவைக்கிறார். அதனால தான் வாழும் இரண்டாம் அம்பேத்கராக இந்த மண்ணில் போராடி கொண்டிருக்கிறார். அவருடைய பணி சிறக்க நானும் ஒத்துழைப்பேன். இந்த மாநாடு வெற்றி பெற ஒரு தமிழ் தேசியவாதியாக இருந்தது மட்டுமல்ல, களப்போராளியாக இருந்தது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பரவி இருக்கிற அனைத்து தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் பரவி இருக்கிற இனமானத்தினுடைய தேசிய தலைவருடைய கனவுகளை சுமந்திருக்கிற ஒரு தம்பி, உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவதில் எனக்கு வயதில்லை. இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும், இந்த நாட்டில் மது ஒழிக்கப்பட வேண்டும். அதுதான் நம்மளுடைய விருப்பம்.
என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.